வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் அன்பர்களே கேஎல் ஆட்டர் விளையாடும் நண்பர்களே வெள்ளிக்கிழமை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனம்பர் நானூற்றி பதினாலு இதற்கு கொடுக்கப்பட்ட ஆள் போடு ஏழு ஒன்று ஏபிசி ஐநூற்றி எழுபது எட்நூற்றி பத்தொம்போது ஏபி ஐம்பத்தேழு எண்பத்தொன்று ஏசி ஐம்பது எண்பத்தொம்போது பிசி ஜீரோ ஏழு தொண்ணூத்தொன்று பிசி எழுபத்தொம்பது எண்பத்தொம்போது இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல நேரம் அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் நமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு நம் வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆள்போர்டு ஏசிபிசி தரப்படும் அதிலும் பரிசுகள் விழுந்து கொண்டுள்ளது விருப்பம் இருந்தால் அதில் இணையலாம் இல்லை என்றால் யூடியூப் சேனலில் கொடுக்கும் நம்பரையே வைத்து வெற்றி பெறலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெள்ளிக்கிழமை குழுக்கள் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை வெச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தெட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்